Hello all, welcome back to our channel Endrum Anbudan Lakshmi. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும், இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பலாக்காய் வருவல். அதாவது பலாக்காயை வச்சு நம்ம பண்ணுற ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த ப கையில் எடுத்த உடனே எண்ணெய் தேய்ச்சது காரணமே இதுதான். அதாவது பலாக்காயை வெட்டும் போது எந்த சைடு வெட்டினாலும் சரி பாலாக வரும். ஸோ வந்துட்டு நம்ம கையில் வந்துட்டு பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாஷ் பண்ணும்போது ஈஸியாக அது க்ளீன் ஆகாது. ஸோ இவ்வளோ எண்ணெய் தேய்ச்சுமே எனக்கு வாஷ் பண்ணும்போது நல்லா பிசு பிசுன்னு தான் வந்தது. ஸோ கையில் எண்ணெய் தேய்க்காமல் நம்ம இது பண்ணோன்னா கை வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால தான் இதை வெட்டி நம்ம வந்துட்டு தண்ணிக்குள்ளே வந்துட்டு கொஞ்சமாக மோர் ஊற்றியோ இல்லைன்னா அட்லீஸ்ட் வெறும் தண்ணியிலையாவது போடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கருத்து போயிடும். தொலியை நீக்கிறது தான் கஷ்டம். உங்கள் கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்ததுன்னா ஈஸியாக வெட்டிடலாம். நின்றுட்டே வெட்ட முடியலன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே வெட்டிட்டாங்க. பார்க்க தான் சின்ன காயாக இருந்தது, ஆனால் நிறைய வந்தது. இப்போ வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். அதாவது ஒரு ஹாஃப் லிட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஊற்றிட்டு இப்போ அதில் வந்துட்டு மஞ்சள் பொடியும் உப்பும் போடுறோம். இந்த பலாக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே தண்ணி போதுமானது. ஏன்னா தண்ணி வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் இந்த தண்ணியை நீங்கள் மீதி குக் பண்ண அந்த தண்ணியை நீங்கள் கிரேவிக்கு எதுக்குனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் மோர் சேர்த்து நீங்கள் வந்துட்டு இதை வெட்டி போட்டதில் மோர் தண்ணி வந்து மோர் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கூட உங்களுக்கு கருத்து இருக்காது. நான் வந்து மோர் சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக கடுத்த மாதிரி தெரியுது. மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இதை வந்துட்டு நம்ம ஒரு வந்துட்டு மூடியை போட்டு நம்ம வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் வந்துட்டு தாராளமாகவே போதும். நான் மூணு விசில் வச்சுருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நம்ம பெரிய ஆட்கள்லாம் நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மூணு விசில் வந்து தேவையில்லை, ரெண்டு விசிலே போதும். நான் இன்றைக்கி வந்து மூணு விசில் வச்சுருக்கேன். ஆனால் இப்போ அதை வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற கேப்பில் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு வந்து பூண்டு போடுறோம். பூண்டு போட்டுட்டு தொலியோடு தான் ஆஸ் யூஷுவல் நான் போட்டிருக்கேன், ஏன்னா வாசம் நல்லாயிருக்கும்னு. நல்லா இடிச்சிட்டு இப்போ அதில் வந்துட்டு கொஞ்சமாக சோம்பு, அதாவது கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், இதை போட்டுட்டு இதையும் நல்லாவே இடிக்கிறோங்க. நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும் போதே நீங்கள் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே, பட் இப்படி போட்டு நம்ம இடித்து போடும்போது அதோடைய ஃப்ளேவர் வந்து இன்னுமே நல்லாவே அதில் இறங்கும். உங்களுக்கு அதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ இதில் நல்லாவே இடித்து போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த ஃப்ரைக்கு தேவையான வெங்காயம், அதாவது பல்லாரி பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கிறோம். இதை நல்லாவே தகடாக நம்ம சாப் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா நம்ம வந்துட்டு இடையில தான் சேர்க்க போகிறோம். அதனால தான் இதை ஃபுல்லாக தனித்தனியாக ஒத்தை ஒத்தையாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி அதை மூடி வச்சிடுறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையை நல்லா ஃபைன் சாப்பாக பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, புதினாவையும் ஒன்று ரெண்டு மூணாக நம்ம வெட்டி வச்சுக்கிறோம். எல்லாமே ப்ரீ பிளாப்பாக எடுத்து வச்சுருந்தோம். இப்போ இந்த கேப்பில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி அதை மஞ்சள் பொடி போட்டதுனால பார்க்கறதுக்கு பலாப்பழம் மாதிரி இருக்குது. இப்போ தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ இது இருக்குன்னு, அதனால தான் சொன்னேன் தண்ணி கம்மியாக ஊற்றினா கூட போதும்னு. இப்போ அதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறோம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சூடானதும் நம்ம நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பேன் வந்து கொஞ்சம் அடிகனமான இரும்பு பாத்திரமாக இருந்தால் சூப்பராக உங்களுக்கு நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சில்வர் பாத்திரத்தை தான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் சீரகம் எல்லாம் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை போடுறோம். எல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பலாக்காயை அதில் ஆட் பண்ணுறோம். நான் எல்லா பலாக்காயுமே ஆட் பண்ணலை, தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதை ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் வந்துட்டு கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா மஞ்சள் பொடி போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் என்ன கலர் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் மஞ்சள் பொடி போட்டிருக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து வத்தப்பொடி ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒன்றேகால் ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து உரப்பு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. மல்லித்தூள் வந்துட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். திரும்பியும் சொல்கிறேன், வத்தப்பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது மாதிரி கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள். இந்த பலாக்காய் வந்து உப்பும் உரப்பும் எவ்வளோ போட்டாலுமே அவ்வளோ இழுக்கும். நீங்கள் உரப்பு நிறைய சேர்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா டூ அண்ட் ஆஃப் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கிடலாம், நல்லாவே இருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு இதை ஒரு நல்ல ஒரு கிளறி கிளறிட்டு ஒன்று போல் ஈவனாக பெரட்டி விட்டுக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இடித்து வச்சுருந்தோம்ல அந்த இஞ்சி பூண்டு விழுது, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு அடிச்சிருந்தோம்ல, அதை இதில் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டு போகிறோம். ப்ளஸ் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு குக் பண்ணதுனால. நல்லா இதையும் திரும்ப ஒரு கிளறி கிளறிட்டு மூடி வச்சு மூடிட வேண்டியதாங்க. என்கிட்ட வந்துட்டு மூடி இல்லாததுனால நான் வந்துட்டு இட்லி கொப்பரை இருக்கும்ல, அதுக்குள்ளே அந்த லிட்டை வச்சு மூடியிருக்கேங்க. மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க அதை டிஸ்டர்பே பண்ண வேண்டாம், அது பாட்டு வெந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப அப்பப்போ நம்ம எடுத்து எடுத்து கொஞ்சம் கிளறி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பிடிக்கிற ஸ்டேஜ் வரலாம். பிடிக்கிற ஸ்டேஜ் கொஞ்சம் லைட்டாக வரும்போது நம்ம அடுத்த ஸ்டெப் பண்ணலாம். இப்போ ரெண்டாவது தடவை நான் திறந்தேன் பார்த்தீங்களா, அதனால் இதில் என்னது சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயப்பொடி. காயப்பொடி ஆப்ஷனல் தான். நான் எதுக்காக காயப்பொடி இந்த இடத்துல சேர்க்குறேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு கேஸ் ட்ரபிள் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா பலாக்காய் வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், அதனால் கொஞ்சம் காயப்பொடி சேர்த்தோம்னா வந்துட்டு கேஸ் ட்ரபிள் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை. போட்டுட்டு இதை வந்துட்டு ஒரு கிளறி கிளறி திரும்பியும் மூடி வச்சு மூடிடுதோங்க.
மூடியை எடுக்கிறோம், போடுறோம், கிளறுதோம், குக் பண்ணுறோம். இதுதான் ரிப்பீட்டடாக இருக்கும். ஏன்னா நம்ம சிம்மில் வச்சு குக் பண்ணுறதுனால குக்கிங் டைம் கொஞ்சம் லென்த்தாக போன மாதிரி நமக்கு தோணும். பட் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குங்க. ஒரு கிளறு கிளறுதோம். இது கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் லைட்டாக பிடிக்கிற மாதிரி வருது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பிடிக்கிற மாதிரி ஸ்டேஜ் வர்றதில் நம்ம என்னதை ஆட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சாப் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தை வெங்காயத்தை வந்துட்டு நல்லாவே போடுறோம். போட்டுட்டு லைட்டாக கிளறிட்டு இது கூடவே நம்ம வந்துட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கொத்து புதினா இலை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புதினாவையும் இதோட திரும்ப ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறுதோம். கிளறிட்டு திரும்பியும் அந்த லிட்டு எடுத்து நம்ம மூடி வைக்க போகிறோங்க. பட் இந்த ஸ்டேஜில் நம்ம மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நம்ம கோகோனட் ஆயில் சேர்க்குறோம். ஏன்னா இதில் வந்துட்டு லைட்டாக பிடிக்கிற மாதிரி வரதுனால. அதே மாதிரி ஃபுல்லாகவே நம்ம மூட போகிறதில்ல. இதை கரண்டியை கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுட்டு மேலே லிட்டை வச்சு மூட போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி அது குக் ஆனது தானே, அதனால். ஸோ நீராவி பட்டு கூட கொஞ்சம் நமக்கு ஓவர் குக் ஆயிட வேணாம் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே இதாயிருச்சு. நான் பாப்பாவுக்கு தேவையான அளவு எடுத்ததுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு வத்தப்பொடி நான் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த ஸ்டெப்பினை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லாவே குக் ஆகிற அளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவையான வத்தப்பொடியும் உப்பும் போட்டு நான் இதில் வந்துட்டு நல்லாவே கிளறிடுதேங்க. கிளறிட்டு திரும்பியே நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி வைக்கிறேன். நீங்கள் பிடிக்கிற ஆரம்பிக்கிறதுங்கிறனால அப்பப்போ நீங்கள் வந்துட்டு எடுத்து கிளறினாலே போதும், ஓரளவுக்கு பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ நல்லா சுருண்டு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. ஸோ ஒரு கொத்து வந்துட்டு மல்லி இலையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிளறி கிளறிடுதோங்க. கிளறிட்டு ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அது வாட்டு கொஞ்சம் அந்த மல்லி இலையும் க கருவேப்பிலைக்குள்ள ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடான சுவையான டேஸ்டியான கம கமன்னு நமக்கு வந்துட்டு பலாக்காய் வருவல் ரெடிங்க. இந்த பலாக்காய் எல்லா இதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்பெஷலி ரசமுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் அன்றைக்கி ரசமுக்கு தான் ட்ரை பண்ணோம். பாப்பாவுமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஈவன் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தோசைக்கு அவள் அதை தான் வச்சு சாப்பிட்டா. ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உரப்பு கம்மி பண்ணிவிட்டு கொடுத்து பாருங்கள். இந்த பலாக்காய் வறுவலை நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.